தெரணியகலை நூரி தமிழ் வித்தியாலயத்தின் ஆரம்ப பிரிவில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடத்துக்கு இரண்டு நாட்களுக்குள் தீர்வு வழங்கப்படும் என்று வாக்குறுதி வழங்கப்பட்டாலும் இதுவரை இப்பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கவில்லை.
பெருந்தோட்ட தொழிலாளர் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வி பயிலும் தெரணியகலை நூரி தமிழ் வித்தியாலயத்தின் ஆரம்ப பிரிவின் மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கு கடந்த இரண்டரை வருடங்களாக ஒரு ஆசிரியர் கூட இல்லாததால் ஏற்பட்டுள்ள சிக்கல் நிலை தொடர்பில் கடந்த மூன்று தினங்களாக நாம் செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் பாடசாலையின் ஆரம்ப பிரிவில் உள்ள எண்பத்தி நான்கு மாணவர்களின் எதிர்காலம் தொடர்ந்தும் கேள்விக்குறியாகவே உள்ளது. இந்த பாடசாலையின் ஆரம்ப பிரிவுக்கு இரண்டு நாட்களுக்குள் ஆசிரியர்களை நியமிப்பதாக ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது.
முதலமைச்சர் மஹிபால ஏரத் அவருடன் கதைத்து உடனடியாக நாங்கள் நாளைக்கு நாளை விண்ண இந்த ஆசிரியர் நியமனம் கொடுக்கின்றோம். அதில் நூரி தோட்டத்துக்கு இரண்டு ஆசிரியர்களை பெற்றுக் பெற்றுக் கொடுப்பதற்கு நான் உடனடியாக நான் செயல்பட்டிருக்கின்றேன்.
இந்த நிலையில் சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றுவதற்காக பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நேற்று நியமனங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இதில் ஐம்பத்தொரு தமிழ் மொழி மூல ஆசிரியர் நியமனங்களும் உள்ளடங்குவதுடன் அவர்களில் முப்பத்தி நான்கு பேர் தெஹியோவிட்ட கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். நியமனம் பெற்றவர்களில் சிலர் தமது பாடசாலைக்கும் வருகை தருவார்கள் என காத்திருந்த மாணவர்கள் வழமை போன்று இன்றும் வகுப்பறைக்கு பதிலாக மைதானத்தில் நேரத்தை போக்க நேரிட்டது.
சக்தி டிவியில் ஒளிபரப்பாகிய செய்திகளின் பிரகாரம் எமது பாடசாலைக்கு இரண்டு ஆசிரியர்கள் நியமித்துள்ளதாக கூறப்பட்டது. இதுவரை எமக்கு எந்த ஆசிரியரும் இதுவரை எமது பாடசாலையில் வந்து நியமனத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. எமது பாடசாலைக்கு கடந்த இரண்டு மூன்று தினங்களாக அதிகாரிகள் வருவதாக கூறியிருந்தார்கள். இதுவரை எந்த அதிகாரிகளும் எமது பாடசாலையில் வந்து இந்த குறைபாடுகளை அவதானிக்கவில்லை என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.